அழைச்சு
நமது திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகா களக்காடு அருகாமையில் அமைந்துள்ள மானங்காத்த மறவர்கள் குடிகொண்டு வாழக்கூடிய மலையடிப்புதூர் ஊருக்குள்ள மலையடிப்புதூர் நகரை சேர்ந்த நமது கந்தையா தேவருடைய மனைவியாரும் நல்லதொரு வாழ்க்கை துணைவியாரும் நம்ம அம்மா இன்னைக்கு வெள்ளத்தாய் அவர்கள் இறந்து போறாங்க.
மாவட்டம் அம்மா சரி. வாழக்கூடிய ஊருக்குள்ள சரி. ஏ அப்பா துணைவி யாரும் இறந்து போறாங்க.
அம்மா இறந்த வாசல்ல ஆம்பளை மகள் ரெண்டு பேரு, அந்த பெண்ணடி மகள் ஒரு மகள்.
வாசல்ல ரெண்டு பேரு, ஒரு மகா.
இன்னைக்கு மக்கமார்களும் மர்மக்கமார்களும் பேரமார்களும் பேத்திமார்களும் இன்னைக்கு கவலையோடு கண்ணீரோடு இருப்பார்கள்.
அம்மா ஆமராசா அம்மா போடு போடு
அப்படி இருக்கப்பட்ட வேளையில் கடைசி நேரத்துல சேதுபதி ராஜா ரண்ட தென்னக தேஜி மயில, சேதுபதி ராஜா ரண்ட தென்னக தேஜி மயில, முதுகுலத்தர் தாலி காவல் முக்குலத்தர் வம்சத்தில ஒடியா ஒடியா.
இருப்பார்கள். வேலையில நேரத்துல பிறந்தது ஒரு சிங்கம் முத்து ராமலிங்கம்.
ஆமா
பிறந்தது ஒரு சிங்கம் தேவர் முத்து ராமலிங்கம்.
ஐயா பிறந்தது ஒரு சிங்க தேவர் முத்து ராமலிங்கம்.
ஐயா பிறந்தது ஒரு சிங்கம் தரு முத்து ராமலிங்கம்.
போடு முக்குலத்து வீர சிங்க முத்து ராமலிங்க தங்கம்.
முக்குளத்து வீரசிங்கம் முத்து ராமலிங்க தங்கம்.
முக்குலத்து வீரசிங்க முத்து ராம புலவர் புலவர
முக்குளத்து வீரசிங்கம் முத்து ராமலிங்க தங்கம்.
மக்களையும் தவிக்க விட்டு மரணமான செய்தி கேட்டு.
மனங்கலங்கிடலாமோ தரும் மலர்ந்த முகத்தை காணோம்.
ஆமா
மனங்கலங்கிடலாமோ தரும் மலர்ந்த முகத்தை காணோம்.
ஐயா மனங்கலங்கிடலாம் தேவர் மலர்ந்த முகத்தை காண.
ஐயா மனங்கலங்கிடலாமோ தரும் மலர்ந்த முகத்தை காணோம்.
நெஞ்சுறுதி கொண்டவரானே தாஜி சினைக்கு வேறா.
நெஞ்சிகுரு கொண்ட வேறான் நேதாஜிக்கு சினைகிறா.
அஞ்சாத வீரசிங்கம் ஐம்பத்தாறு வயதுக்குள்ள
அமளி வாழ்வை இழந்தார் அமரரோகமடைந்தார்.
நடமாட முடியாமல நாளுக்கு நாளை மெலிந்து கொண்டு
நடமாட முடியாமலே நாளுக்கு நாள் மெலிந்து கொண்டு
உடல் நல மிகவும் கேட்டு உள்ளத்துல கவலைப்பட்டு
உருவம் குலைந்து இருக்க இதை உணர்ந்த மக்களும் துடிக்க. உருவம் குலைந்து இருக்க இதை உணர்ந்த மக்களும் துடிக்க.
ஐந்து மாதம் மதுரையில அதற்கடுத்த வேலூரில
ஐந்து நாள் மதுரையில அதற்கடுத்த வேலூரில
செய்து வந்த சிகிச்சையால சிறிதளவு குணமடைந்தார்.
ஐயா தெளிவு வச்சமே நடந்தார் மதுரை திருநகரில இருந்தார்.
ஆமா
தெளிவு வச்சமே நடந்தார் மதுரை திருநகரில இருந்தார்.
ஐயா தெளிவு மன்னரோ மதுரை திருநகரில இருந்தான்.
ஐயா தெளிவு வச்சமே நடந்தார் மதுரை திருநகரில இருந்தார்.
திருநகர் மங்கள் அவர் தேவர் மகன் இருக்கையில
திருநகர் மங்கள் அவர் தேவர் மகன் இருக்கையில
மறுபடியும் சுகமல்லாமல் மங்கியது மண்ண ஒரு ஐர வா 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 வா.
மக்கள் மனம கலங்க தருவான் முருகன வணங்க. மக்கள் மனம கலங்க தருவான் முருகன வணங்க.
இவ்வாறு இருக்கு செய்தி இருபத்தி ஒன்பதில
இவ்வாறு இருக்கின்றது இருபத்தி ஒன்பதில
செவ்வாய்க்கிழமை காலை சேவை போகும் அஞ்சு மணிக்கு
தேவர் உயிர் விட்டுங்க நம்ம தேசமெல்லாம் நடுங்க. தேவர் உயிர் விட்டுங்க நம்ம தேசமெல்லாம் நடுங்க.
கத்தரிக்க நம்மளுக்கு தாயாரமா தாயாரே.
கத்தரிக்கா நம்மளுக்கு தாயாரம்மா மாதாரே.
ஏ கைலாசம் அந்த கைலாசம் அம்மாளுக்கு தாயாரமா தாயாரே.
நம்ம கைலாசா அம்மாவுக்கு தாயாரம்மா தாயாரே.
அந்த வாழ பாலா நம்மளுக்கு தாயாரமா தாயாரே.
ஐயா வாழப்பாடம் நம்மளுக்கு தாயாரம்மா தாயாரே.
ஏ அம்மாளுக்கு தாயாரம்மா தாயாரே.
வனவாசா அம்மாளுக்கு தாயாரம்மா மாதாவே.
ஏமா பூசாரிக்கா நம்மளுக்கு தாயாரம்மா தாய சிரிக்குது.
அம்மா பூசணிக்கா எங்களுக்கு தாயாரம்மா மாதா.
அந்த பூனாவா அம்மாளுக்கு தாயாரம்மா தாயாரே.
பூலோகம் அம்மாளுக்கு தாயாரம்மா தாயாரே.
அந்த தம்ம பொறி நம்மளுக்கு தாயாரம்மா தாயாரே.
அம்மா பூரி அம்மாளுக்கு தாயாரம்மா தாயாரே.
அந்த கைலாசம் அம்மாளுக்கு தாயாரம்மா தாயாரே.
கைலாசம் அம்மாவுக்கு தாயாரம்மா தாயார்.
ஏமா வாழா பாலா நம்மளுக்கு தாயாரம்மா தாயாரே.
வாழ போல நம்மளுக்கு தாயாரம்மா மாதா.
அந்த வனவாசம் அம்மாளுக்கு தாயாரம்மா தாயாரே.
வனவாசம் அம்மாளுக்கு தாயாரம்மா மாதா.
ஏமா சோழாபுரி நம்மளுக்கு தாயாரம்மா மாதாவே.
கோடி அம்மாளுக்கு தாயாரம்மா தாயார்.
அந்த சொர்க்க வாசல் அம்மாளுக்கு தாயாரம்மா தாயாரே.
சொர்க்க வாசல் அம்மாளுக்கு தாயாரம்மா தாயார்.
உங்களுக்கு தீட்டை அரிசி கொண்டு தாயாரம்மா தாயாரே.
தீட்ட தீட்டு தீட்ட தீட்டு அரிசி கொண்டு தாயாரம்மா மாதா.
உங்களுக்கு தேவர்குலம் தேவர்குலம் மேல கொண்டு தாயாரம்மா தாயாரே.
அம்மாவுக்கு தேவர கோலம் மேல கொண்டு என்ன பெத்த அம்மாளு.
உனக்கு மாலை தாளம் மேல தாயாரம்மா தாயாரே.
என் மாலை காலம் மேல தாயாரம்மா மாதாவே.
அம்மா மாரியப்ப மேல தொடு தாயாரம்மா தாயாரே.
மாரியப்ப மேலத்தோட என்ன பெத்த அம்மாளு.
உங்களுக்கு மாரியப்ப மேல தொடு தாயாரம்மா தாயாரே.
உங்களுக்கு மாரியப்ப மேலத்தோடு தாயாரம்மா மாதா.
உன் பெண்ணடியா ஒரு மவளும் தாயாரம்மா தாயாரே.
என்னடியா ஒரு மகளும் தாயாரம்மா மாதா.
ஆம்பளை மகன் ரெண்டு பேரும் தாயாரம்மா தாயாரே.
அம்மா மகன் ரெண்டு பேரும் என்ன பெத்த அம்மா.
உங்க பேர மரம் பேத்தி மரம் தாயாரம்மா தாயாரே.
உங்க வேற வேற பாட்டி மாறும் தாயாரம்மா மாதா.
உங்க இளைய மகன் உங்க இளைய மகன் இல்லாமலே தாயாரம்மா தாயாரே.
இளைய மகன் இல்லாமலே தாயாரம்மா.
இளைய மகன் இல்லாமலே தாயாரம்மா தாயாரே.
இளைய மகன் இல்லாமலே தாயாரம்மா மாதாவே.
எல்லையில தந்தையர்கள் தாயாரம்மா தாயாரே.
தாயாரம்மா மாதா.
ஏமா சுடுகாட்டு மூலையில சுடுகாட்டு மூலையில என்ன பெற்ற அம்மாவுக்கு சூரியகாந்தி ஆபத்து
என்ன பெத்த அம்மா போடு போடு.
சூரியகாந்தி பூ எடுக்க சூரியகாந்தி பூ எடுக்க என்ன பெற்ற அம்மானிக்கு சுரகம் இல்ல.
பூவெடுக்க பூவெடுக்க பயணமாச்சு பயணமாச்சு.
இவன் இடுகாட்டு மூலையில இடுகாட்டு ஏ என்ன பெற்ற அம்மா உனக்கு இந்திராணி.
மூலையில மூலையில பூத்திருக்கு பூத்திருக்கு.
அந்த இந்திராணி பூ எடுக்க இந்திராணி.
பூவெடுக்க பூவெடுக்க
ஏ என்ன பெற்ற அம்மா உங்களுக்கு இன்னைக்கு.
பயணமாச்சு பயணமாச்சு.
ஏன் அம்மா நான் கட்ட கட்டடிக்கு கட்ட மேல.
கட்டடிக்கு
ஏ என்ன பெத்த அம்மா வெள்ளத்தாய் அம்மா கருப்பழக.
உள்ளடைக்கு உள்ளடைக்கு
கட்ட பிரிப்பதப்போ கட்ட பிரிப்பதப்போ என்ன பெத்த அம்மா உங்க கருப்பழக.
பிரிப்பதப்போ உள்ளடப்போ
என் அம்மா கட்ட பிரிப்பதப்போ கட்ட
பிரிக்கிறப்போ
என்ன பெத்த அம்மா உங்க கருப்பழக.
காண்பதப்போ
வயிற்றால கடை மட்டும் தாண்டுங்க அமர பாட்டுல தான் கட்டிக்காருங்க.
அமரம் பாட்டில தான் கெட்டிக்காரு.
நான் வெத்தலை போட்ட சோக்குல டப்புனு குத்தன மூக்கல வந்தது பாரு ரத்தம். இது அமர மனசு சுத்தம் பராபதி இறக்கும் அமர வந்து சரக்கும் அமர பேர சொன்னா தானே சோட்டா பட்டுன்னு பிறகு.
கிடமைத்து தானுங்க.
ஆகா சூப்பர்.
ஆமரம் பாட்டில தான் கெட்டிக்காரங்க. வெத்தலை போட சோக்கல நான் டப்புன குத்துற மூக்குல வந்தது பாரு ரத்தம். அமரமான சுத்தம்.
ஆமா சபாஸ்
ஆறாபாய் இறக்கம் இது வந்து.